நான் வந்து சேர்ந்துட்டேன். தேவன் குறித்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். அந்த நல்ல இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். பாதுகாப்பான இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். உண்மையில அப்படி நினைக்கிறீங்களா? உண்மைதானா? இல்லை நான் சொல்றதுனால அப்படி சொல்றீங்களா? இன்னும் டவுட் யாருக்காவது இருக்கா? இன்னும் டவுட் இருக்குதா? கர்த்தர் தான் தெய்வமா? இப்படிதான் கூப்பிடணுமா? இப்படிதான் வசனமா? இதுதான் சத்தியமா? இதுதான் உபதேசமா? இதுதான் பரலோகத்துக்கு போகிற வழியா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? ரட்சிப்பு சகல சந்தேகத்தையும் உங்களை விட்டு பிடுங்கி எடுத்து தூர போடும். அதுதான் ரட்சிப்பு. அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டது ரொம்ப கொஞ்சம் தெரியுமா? நான் ஆண்டவரை அறிந்தது ரொம்ப கொஞ்சம். ஆனா நான் அறிய தொடங்கி இருக்கிறேன். கரங்களை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவரை அறியாமல் இல்லை, அவரை அறிய தொடங்கி இருக்கிறேன். தொடங்கிட்டேன். தேவன் இன்னும் எனக்கு காட்ட ஏராளமானது இருக்கிறது. அவருடைய அதிசயம் ஏராளம் இருக்கிறது. அவருடைய அற்புதம் ஏராளம் இருக்கிறது. அவருடைய வல்லமை ஏராளம் இருக்கிறது. அவருடைய மகிமை ஏராளம் இருக்கிறது. அவருடைய கிருபை ஏராளம் இருக்கிறது. அவருடைய அன்பு ஏராளம் இருக்கிறது. அவருடைய பாசம் ஏராளம் இருக்கிறது. அவருடைய அனந்த ஞானம் ஏராளம் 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 இருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க?
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.